அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to our channel நீங்கள் நம்பும் அனைத்தும். இன்னைக்கு நான் ஒரு பிரபலமான எழுத்தாளரான jayamohan அவர்கள் எழுதிய ஒரு கதையை பத்தி ஷேர் பண்ண போறேன். இந்த கதையில எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒரே ஒரு லைன். அந்த லைன் இதை படிக்கிறவங்களுக்கும் இதை கேட்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதையில வர கதாநாயகன் ஒரு இளைஞன். அவர் பேர் கூட தெரியல. ஆர் என்ற இடத்துல அவர் பேர் ஆரம்பிக்குது. ஆகும்பே அப்படின்ற ஒரு இடத்துல பஸ்ல வந்து இறங்குறாரு நம்மளோட கதாநாயகன் ஹீரோ ஆர். ஆகும்பே அப்படின்ற இடத்த கூகுளில் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். சிரபுஞ்சி மாதிரி மிக அதிக மழை பொழிகிற இடம் நம்ம தென்னிந்தியாவில் ஆகும்பே தான். கர்நாடகாவில் இருக்கு. நம்ம கதாநாயகன் அந்த இடத்த தேடி வந்து இறங்குறாரு. கதாநாயகன் அந்த பஸ்ல இருந்து இறங்கும் போது நல்ல மழை பெய்யுது. அந்த மழை ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அந்த மழை என்ன வித்தியாசம்னா, நம்ம பார்க்கிற மழை மாதிரி இல்லை. ஒரு பெரிய கண்ணாடி துண்டு வானத்திலிருந்து அப்படியே விழும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான மழை அங்க கொட்டிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த ஊருக்கு தான் நம்ம கதாநாயகன் இறங்கி வராரு. நம்ம கதாநாயகன் இந்த ஊருக்கு தனியா வந்திருக்காரு. எதுக்குன்னா தற்கொலை செய்து கொள்வதற்காக. நம்ம ஹீரோ அவரை பத்தி என்ன நினைச்சுக்கிறாருன்னா, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு. பிறந்ததிலிருந்தே அவருக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான நரம்பு தளர்ச்சி மாதிரி இருந்திருக்கு. ரொம்ப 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 மெல்லிய உருவம் கொண்ட அவரு ஒரு பயப்புற குணம் கொண்டவரா இருக்காரு. எதுக்கு பார்த்தாலும் ஒரு பயப்புற ஒரு குணம் அவர்கிட்ட இருக்கு. நீங்க அவர் கையை தொட்டீங்கன்னா அப்படியே ஒரு ஐஸ் கட்டியை தொடுற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு இருக்கும். யாராவது நம்ம ஹீரோ கிட்ட கையை பிடிச்சி குலுக்கினாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வரும். உடனே அவர் சொல்லுவாரு, பயப்படாதீங்க, நான் மனுஷன்தான் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா கண்டிப்பா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ஹீரோவை பத்தி இப்ப இவர்கிட்ட ஏதோ சரியில்லையே அப்படின்ற மாதிரி அவரோட தோற்றம் அமைஞ்சிருக்கும். இதை விட முக்கியமானது என்னன்னா, நம்ம ஹீரோ ஒரு விதமான மனச்சிக்கல்ல இருக்கிறார். எந்த நேரமும் அவர் மரணத்தை பத்தியும் தற்கொலை செய்து கொள்வதை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருப்பார். நார்மலா ஒரு இளைஞன் வந்து என்னெல்லாம் நினைச்சிருக்கலாம், ஒரு சந்தோஷத்தை பத்தி நினைக்கலாம், ஒரு இன்பத்தை பத்தி நினைக்கலாம். ஆனா இவர் எல்லாத்தையும் விட்டு விட்டு வெறும் மரணத்தை பத்தியே நினைத்து கொண்டிருக்கிறார். எப்படி விதவிதமா தற்கொலை செய்து கொள்ளலாம், எப்படி நம்ம நம்ம உயிர் போகணும் அப்படின்ற மாதிரி விதவிதமா அவர் வந்து யோசிச்சு கொண்டே இருப்பாரு. எப்படி விதவிதமா தற்கொலை செய்து கொள்ளலாம் கூகுள்ல அப்பப்ப தேடிட்டு அதை பத்தி சிந்தித்து கொண்டே இருக்க நம்ம ஹீரோ. அவர் அந்த மாதிரி கூகுள்ல சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி அவரோட மரணத்தை பத்தி தற்கொலையை பத்தி அவரே நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காரு. இதை பண்ணலாமா, இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கலாமா, எப்படி தற்கொலை பண்ணிக்கலாமான்னு நிறைய அவருக்குள்ள மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். அவருக்கு பிடிச்ச இடத்துக்கு போய் மலையிலேருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொள்ற மாதிரி சில நேரத்துல யோசிப்பாரு. அது மட்டும் இல்லாம அவர் வேற மாதிரி பிடிச்ச இடத்துக்கு போய் அங்க ஒரு லாட்ஜ் எடுத்து அங்க ஃபேன்ல தூக்கி போட்டு தற்கொலை செய்துக்கலாம் அப்படின்ற மாதிரியும் யோசிப்பாரு. சொல்ல போனா தற்கொலை பத்தி வேற எதுவுமே அவர் மனசுலயோ அவர் நினைப்புலயோ ஓடாத மாதிரி அவருக்குள்ள ஏதோ ஒரு மனச்சிக்கல் இருந்து கொண்டே இருந்திருக்கு. அப்புறம் தற்கொலை செய்ய ரொம்ப வித்தியாசமா கற்பனை பண்ணிப்பாரு.
ஒரு மழை பெய்கிற இடத்துல தன்னுடைய உடல் இருக்கிற மாதிரியும், அந்த மழையினுடைய சாரல் உடலை புரட்டி போடுற மாதிரியும், அந்த மழையில நினைந்து போன மணல் தூக்கல் அந்த உடல் ஒட்டி இருக்கிற மாதிரியும் ரொம்ப வித்தியாசமா கற்பனை பண்ணிட்டே இருப்பார். அதனால அவர் நிறைய மருத்துவர்கிட்டையும் போயிட்டு இந்த மனநிலையிலேருந்து மீண்டு வரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஸ்டெப்பும் அவர் எடுத்திருக்காரு. அதனால அவர் நிறைய மருத்துவரை போய் பார்க்கறாரு. ஆனா என்ன மருத்துவர்களுக்கும் இது என்ன பிரச்சனைன்னே புரியல. நெக்ஸ்ட் அவரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட போறாரு. அப்ப ஒரு சைக்காட்டிஸ்ட் சொல்றாரு, நீங்க வந்து உங்க மனம் திறக்காத உள்ளிலிருந்து தாப்பா போட்டுட்டீங்க, அந்த தாழ்பாலை நீங்க திறந்தாதான் வெளியில் இருந்து யாராவது வந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆனா நீங்க அந்த கதவை தாழ் போட்டு உள்ளே இருந்தீங்கன்னா யாருமே வந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியாது அப்படின்னு ஒரு சைக்காட்டிஸ்ட் சொல்றாரு. You come out, நீங்க பேசுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு சொல்லுங்க. அவர் என்ன பிரச்சனைன்னு சொல்லுவாரு. சொல்ற மாதிரி அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு நினைப்பு தற்கொலை செய்து கொள்வது மட்டும்தான். தற்கொலையை பத்தி நினைச்சு ஒரு ஒரு நாளும் அவருக்கு தூங்க போகும்போது அவருக்கு சரியா தூக்கமே இல்லை. ஒரு நாளைக்கு அவர் நாலு மணி நேரத்துல இருந்து நாலரை மணி நேரம் தூங்கினா ரொம்ப அதிகம். ஆனா அப்படியே மீறி ரொம்ப நேரம் தூங்கினா கூட அவருக்கு தூங்கி எழுந்த மாதிரி ஒரு திருப்தியே இருக்காது. எப்ப பார்த்தாலும் சோர்வு, வாயில ஒரு கசப்பு, அப்படியே அவர் உடல் அப்படியே ஒட்டி போய். இதை கேட்ட உடனே நம்ம சைக்காட்டிஸ்ட், உங்களுக்கு ஏதாச்சும் நியூராலஜி ப்ராப்ளம் இருக்கும் சார், நீங்க யாராச்சும் நியூரோ டாக்டரை போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன மாதிரி நியூரோ டாக்டரை போய் பார்க்கறாரு. அவரு நிறைய மருந்தா கொடுக்கறாரு. அவர் தூக்க வரத்துக்காகவும் அவருக்கு அந்த தற்கொலை எண்ணங்கள் வராம இருக்கிறதுக்காகவும் நிறைய மருந்து சாப்பிட்றாரு. அவர் கொடுக்குற மருந்தை சாப்பிட்டு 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 அவருக்கு நிறைய தூக்கம் வருது. ஆனா தூங்கி எழுந்ததோட உற்சாகம் அவருக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம் மருந்தெல்லாம் நிறுத்திட்டு இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுறதை விட எதை நோக்கி நம்ம மனம் போகுதோ அதுலயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி தற்கொலை அப்படின்ற எண்ணத்துக்கு அவரு முடிவெடுத்து அதனால அவர் ஆகும்பே இந்த இடத்துக்கு தற்கொலை செய்து கொள்றதுக்காக வந்து இறங்குறாரு. அவர் பஸ்ல இருந்து இறங்கினோடனே ஒரு டீ கடை மாதிரி ஒரு இடம் இருக்கு. அது டீ கடை மாதிரி தான் இருக்கு. அந்த இடத்துல போய் இங்க தங்குறதுக்கு ஏதாச்சும் லாட்ஜ் இருக்கிறான்னு அந்த டீ கடை இருக்கிறவர்கிட்ட விசாரிக்கிறாரு. அவர் ஒரே ஒரு லாட்ஜ் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த லாட்ஜுக்கு அவரை அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு வயசான தாத்தா ஒரு பெரிய ரெஜிஸ்டரை வச்சு அந்த லாட்ஜில் உட்காந்துட்டு இருக்காரு. அங்க போய் ஒரு ரூம் வேணும்னு கேட்கிறாரு. அவர் கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன பாஷை தெரியும்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு தமிழ் நல்லா தெரியும்னு சொல்றாரு. ஓ அப்படியா, நீங்க போய் அந்த ரூம்ல உட்காருங்க, இதுதான் ரெண்ட், ஹாட் வாட்டருக்கு எக்ஸ்ட்ரா, உங்களுக்கு டீ ஏதாச்சும் வேணும்னா பையன் வருவாரு, அவர்கிட்ட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அவர் சொன்ன மாதிரி அந்த ரூமுக்குள்ள போய் அவரோட பேக்ஸ் எல்லாம் வச்சுட்டு பாக்குறாரு. அங்க மழை சாரல் இன்னும் நிக்கல, மழை கொட்டிக்கிட்டே இருக்கு. ஒரு செகண்ட் கூட இந்த மழை நிக்கல. இந்த ஊர்ல நீங்க எப்படிதான் இருக்கீங்க, எப்ப பாரு மழை கொட்டிக்கிட்டே இருக்கு, இங்க இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்தான். பழைய சினிமாவை பார்க்கும்போது தான் அந்த மழையில நம்ம இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனா உண்மையிலேயே மழையிலேயே இருக்கிறது ரொம்ப கஷ்டம் தானு அவர் அவர்கிட்ட சொல்றாரு. அப்புறம் அந்த ரூமை பார்க்கும்போது பரவாயில்ல, அந்த ரூம் நல்லா தான் இருக்கு. எல்லா ஹோட்டல் ரூம்லுமே அந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டி என்னவோ அந்த படம் மாட்டி வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ரூம்ல அந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டி படம் மாட்டி வச்சிருக்காங்க. அந்த படத்தை தூரமா இருந்து பார்க்கும்போது அந்த என்ன படம்னே அவருக்கு புரியல.
அவர் கிட்ட போய் பார்த்தாதான் தெரியுது அது ஒரு பாம்பினுடைய படம்னு. ஒரு கிங் கோப்ரா ராஜநாகத்தினுடைய படம் அது. உருளுகின்ற இரண்டு கண்ணாடி கண்களை கொண்ட ஒரு நாகம் படமெடுத்து காட்சி கொடுக்கிற மாதிரி இருக்கு அந்த படம். அதை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு மாதிரி விதிர்க்குது. அதுக்கப்புறமா அந்த ஹோட்டல்ல போய் அவர் சாப்பிட போறாரு. அதே மாதிரி சாப்பிட போகும்போது இன்னொருத்தரும் அவர் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவரை பார்க்கும்போது ஒரு தமிழன் மாதிரி இருக்காரு. அதனால அவர் அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. அவர் சொன்னாரு, என் பேர் ஜான் சுந்தர், நான் இங்க தான் இருக்கேன். இவர் கேட்கிறாரு, இந்த ஊர்ல நீங்க என்ன செய்றீங்க? இந்த ஊர்ல ஒரு ரிசர்ச் சென்டர் இருக்கு, அந்த ரிசர்ச் சென்டர்ல நான் ஒர்க் பண்ற ஒரு சயின்டிஸ்ட்னு இவர் சொல்றாரு. அப்படியா, ரிசர்ச் எதை பத்தின்னு கேட்கிறாரு. ரிசர்ச் எதை பத்தியா? இந்த ஊரை பத்தி நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணும்போது நீங்க சரியா சர்ச் பண்ணலையா? இந்த ஊரு it's very famous for king cobra. இந்த மழை இருக்கிற காடுகளில் தான் இந்த ராஜநாகம் நிறைய இருக்கும். ராஜநாகத்தை பத்தி நாங்கள் ரிசர்ச் பண்றோம். அப்புறம் ராஜநாகத்தை வந்து நாங்களே வளர்த்து அதிலிருந்து விஷம் எடுக்கிறோம். அப்புறம் அந்த விஷத்திலிருந்து மருந்து தயாரித்து வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம். விஷம் எப்படி மருந்தாகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஆர் கேட்கிறாரு. அதுக்கு ஜான் சுந்தர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாரு, எல்லா விஷமும் மருந்து, எல்லா மருந்தும் விஷம் அப்படின்னு பதில் சொல்லி, உண்மையிலே இந்த கதையில எனக்கு ரொம்ப பிடிச்ச சென்டென்ஸ் இதுதான், மருந்து தான் விஷம், விஷம்தான் மருந்து. அந்த சென்டென்ஸை யோசிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோ அவரோட ரூமுக்கு திரும்பி வராரு. இப்போ அந்த படத்தை பார்க்கும்போது அவருக்கு ஒரு வேற ஒரு காட்சி தெரியுது. ரூம்ல மாட்டப்பட்டு இருந்த அந்த படம் கிங் கோப்ரா, அது வா வான்னு கூப்பிடுற மாதிரியே இருக்கு அவருக்கு. நான் இங்க தான் இருக்கேன், நீ என்னை தேடி தான் வந்திருக்க அப்படின்னு சொல்ற மாதிரியே அவருக்கு இருக்கு. இதுக்காக தானே நான் வந்தேன், உன்னை தேடி நான் வரேன் அப்படின்னு சொல்லி அந்த மழைக்காட்டுக்குள்ள அவர் தனியா போறாரு. ஏதோ ஒரு காட்டுக்கு ரொம்ப தூரம் உள்ள போய் அங்க அப்படியே கண்ணங்கரேன்னு மலையான கருத்து வலுவழுத்து இருந்த ஒரு பாறை மேல போய் உட்கார்றாரு. அவருடைய மொத்த உயிராலும் உணர்வாலும் உள்ளத்தாலும் எங்கேயோ இருந்து தன்னை ஒரு கண்ணு பார்த்து கொண்டிருப்பது போல அவருக்கு உணர்வு வருது. அது ஏதோ ஒரு ராஜநாகம்தான் நம்மளை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு அவர் உணர்றாரு. ராஜநாகத்தை பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு தமிழ் படம் வந்திருக்கு. ஸ்ரீகாந்த் நடிச்சிருக்காரு. அந்த படம் கன்னடத்துலயும் டப் பண்ணிருக்காங்க. அந்த படம் சிறப்பா எடுத்து நல்லா ஓடிய படம். இதெல்லாம் நினைச்சிட்டு உதிரி நினைவுகள் எல்லாம் அவர் நினைவுக்கு வருது. ஆனா ஏதோ இரண்டு கண்கள் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கு. அவரு தன்னுடைய மொத்த உள்ளுணர்வாலையும் சொல்றாரு, வா வா, இதுதான் தருணம், நீ வந்து எனக்கு விடுதலை கொடு, என்னுடைய நோயிலிருந்து என்னுடைய மனச்சிக்கலிலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்தது அப்படின்னு ஒரு தவ மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டே இருக்காரு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் எழுந்து அவர் கிளம்புறாரு. அப்படி ஏஞ்சி நடக்கும்போது ஒரு மரக்கட்டை கீழே கிடக்குது. அதை அவர் மிதிக்கிறாரு. அதை மிதிச்சு அந்த நொடியில அப்படியே சுர்ருன்னு எழுந்து ஒரு நாலு அடிக்கு எழுந்து ஒரு விலகி போகுது. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சதுக்குள்ள அவரோட இடது காலில் முட்டிக்கு கீழே ஒரு சின்ன வலி, இனிமையான வலி, இன்பமான வலி. ஜீன்ஸ் பேண்ட்டை சுருட்டி பார்க்கறாரு. இரண்டு சின்ன சின்ன புள்ளிகள் அங்க அவருக்கு தெரியுது. ஐயோ அப்படின்னு கத்துறாரு. யாராச்சும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கத்துறாரு. ஆனா அப்புறம் யோசிக்கிறாரு, நான் தேடி வந்தது இதுதான், நான் நாடி வந்தது இதுதான், எங்கேயோ இருந்து பார்த்து கொண்டிருந்து என் மீது கருணை கொண்டு வந்து எனக்கு விடுதலை கொடுத்து இருக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு மயங்கி விழுந்துடுறாரு. இதுதான் கதையினோட முதல் பாகம். ரெண்டாவது பாகம் ஆரம்பிக்கும் போது இந்த கதை ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஒரே பாட்டுல பணக்காரர் ஆகிற தமிழ் பாடல்கள்லாம் இருக்கு. கதாநாயகன் ஒரே பாட்டுல பயங்கர ரிச் ஆயிடுவார்ல, அந்த மாதிரியான இரண்டாவது பாகம். திரும்பவும் நம்ம ஹீரோ கதாநாயகன் ஆர் ஆகும்பேன்ற இடத்துக்கு திரும்பி வராரு. ஆனா இப்ப முன்னாடி பார்த்த அந்த இளைஞன் மாதிரி இல்ல அவரு. அப்படியே வற்றி உலர்ந்து போய் மனச்சிக்கல்களோட போராடிட்டு ஒண்ணுமே இல்லாத ஆள் கிடையாது இப்ப அவரு. இப்ப ஆள் வந்து ரொம்ப நல்லா இருக்காரு. பார்க்கவே அப்படியே ஒரு பணக்கார கலையோட மினுமினுப்போட அவர் உடம்புல வந்து ஒரு அப்படி ஒரு எனர்ஜி, இந்த இளமை துள்ளி கொண்டிருக்கிற ஒரு உடலோடு அந்த ஊருக்கு நல்ல பிரம்மாண்டமான கார்ல வந்து இறங்குறாரு. ஆனா இந்த முதல் பாகத்துக்கும் இரண்டாவது பாகத்துக்கும் நடுவுல ஏழு வருஷம் ஆச்சு. என்னாச்சு அந்த ஏழு வருஷத்துல? அந்த ஏழு வருஷத்துல ஒவ்வொரு வருஷமும் அந்த ஊருக்கு திரும்பி வரணும்னு அவர் நினைப்பாரு. ஆனா வர முடியாதபடி நம்ம ஆளு பயங்கர பிஸி ஆயிட்டாரு. அவர் பார்த்துட்டு இருந்தது ஒரு சாதாரணமான வேலை, ரொம்ப சுமாரான சம்பளத்துல. ஆனா இப்ப அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்காரு. அவரை நம்பி பல ஆயிரம் பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்கு அவருக்கு. பயங்கரமான பிஸி. அதனால இப்பதான் டைம் கிடைச்சிருக்கு. அதனால தான் தன்னுடைய சொந்த பிரம்மாண்டமான கார்ல ஆகும்பேக்கு ஏழு வருஷம் கழிச்சு திரும்ப வராரு. இப்ப என்னதான் நடந்தது? அவர் மயக்க முற்று கீழே விழுந்த உடனே அந்த வழியா வந்த ரிசர்ச் சென்டர் சயின்டிஸ்ட் ரெண்டு மூணு பேர் அவரை பார்த்திருக்காங்க. ஜான் சுந்தரம் இன்னும் அவருடைய நண்பர்கள் அவரை உடனடியாக கூப்பிட்டு போய் அந்த ரிசர்ச் சென்டர் அட்டாச்சு ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை அளித்து பத்து நாள்ல அவரை ஓரளவுக்கு தேற்றி பெங்களூருக்கு போய் இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி ஒரு பதினஞ்சு நாள்ல ஹாஸ்பிட்டல்ல இருந்தார். அந்த பதினஞ்சு நாள்ல உடம்பு முழுக்க கருப்பாச்சு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா உடல்நிலை தேற ஆரம்பித்தது. உடல்நிலை தேற ஆரம்பிச்சு தேற ஆரம்பிச்சு ரிமார்க்கபிள் ரெக்கவரி. அவருக்கு அந்த விஷயம் உள்ள போனது மாத்திரம் சரியாகல, அவருக்கு ஏற்கனவே இருந்த அந்த நரம்பு தளர்ச்சி மற்ற எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு. முதல்ல அவருக்கு தோணுது நல்லா சாப்பிடணும்னு. அத்தனை வருஷமா அவருக்கு சாப்பாடு மேல ஆர்வமே கிடையாது. ஆனா இப்போ உணவு உணவு உணவுன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல அவருக்கு தோணுது. ராத்திரிலாம் ஏந்து சாப்பிட்றாரு. அதனால உடம்புல ஒரு நல்ல மினுமினுன்னு ஒரு தெம்பு வந்தது. அதுக்கப்புறமா அவருக்கு நிறைய energy, he felt more energy on himself. அதனால அவருக்கு ஓடணும்னு நினைக்கிறாரு, கிரிக்கெட் ஆடணும்னு நினைக்கிறாரு, பாஸ்கெட் பால் ஆடணும்னு நினைக்கிறாரு, மலையில ஏறணும்னு நினைக்கிறாரு, ஸ்விம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்படி ஒரு எனர்ஜி அவர் உடம்புல வந்துடுச்சு. அப்புறம் தொழில் மேல பயங்கரமான ஆர்வம் வந்துச்சு அவருக்கு. அவர் செஞ்சுட்டு இருக்க வேலையை இன்னும் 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 இம்ப்ரூவ் பண்ணி அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி அந்த பிஸ்னஸை நல்லா பெருக்கி அதுக்கப்புறமா திருமணம் செஞ்சுட்டு அப்புறம் ஒரு குழந்தை பிறந்த பிறகு ஒரு பெரிய வீடு கட்டி ஒரு பெரிய கார் வாங்கி எப்படி நடந்ததெல்லாம் அதை பற்றி கேட்கறதுக்காக தான் ஏழு வருஷம் கழிச்சு திரும்பி வந்திருக்காரு. ஜான் சுந்தரை போய் பார்க்கறாரு. அவர் அதே ரிசர்ச் சென்டர்ல அதே வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காரு.
எனக்கு என்ன ஆச்சு ஜான் அப்படின்னு போய் கேட்குறாரு. ஜான் சுந்தர் இவரை பார்த்து, நீங்க மறந்துருக்கலாம், ஆனா நான் மறக்கல. அன்னைக்கு நான் உங்களை பார்த்து இருந்த போது சின்ன ஹோட்டல் இருந்ததே, நான் அந்த ஹோட்டலில் உங்களை சந்தித்த போது நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னேன், அது ஞாபகம் இருக்கா? அது எப்படி மறக்க முடியும் ஜான்? நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க எல்லா மருந்தும் விஷமாயிடும், எல்லா விஷமும் மருந்தாயிடும்னு. அதே தான் அந்த ராஜநாகம் உங்களை கொத்திச்சு, விஷம் உள்ள போச்சு. ஆனால் அது என்ன ஒரு பிரில்லியண்டான Medicine தெரியுமா? உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கான மெடிசனை தான் அந்த நாகம் கருணை கூர்ந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்கு. அது உங்களுக்குள்ள இறக்கின விஷயம் எவ்வளோ தெரியுமா? ரொம்ப ரொம்ப கம்மி. அது ஒரு ஃபியூ மில்லிகிராம்ஸ் தான். அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்தா கூட நீங்கள் அந்த இடத்துலையே அந்த நிமிஷத்துலேயே இறந்து போயிருப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, உங்கள் நோய்க்கு அது எவ்வளோ தேவையோ அது மாத்திரம்தான் அது கொடுத்துருக்கு. ஜான் சுந்தர் சொன்னார், உங்களுக்கு தெரியுமா, ஒரு கிராம் தங்கத்தினோட விலை ஒரு ஆறாயிரம் ரூபாய் இருக்குமா? ஒரு கிராம் ராஜநாகத்தினோட விஷ கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய். தங்கத்தை விட இந்த விஷம் ரொம்ப காஸ்ட்லி. தங்கத்திலேயே பலவிதமான தங்கம் இருக்கு. ஆடகம் அப்படின்ற ஒரு தங்கம் இருக்கு, கிளிச்சிறை அப்படின்னு ஒரு தங்கம் இருக்கு, சாமூதனம் அப்படின்னு ஒரு தங்கம் இருக்கு. தங்கத்திலேயே விதவிதமா இருக்கு. ஆனா ஆடகம் என்ற தங்கம் எப்படி இருக்கும்னு தெரியுமா? பார்த்தா தங்கம் மாதிரியே இருக்காது. இங்க பார்த்தா மஞ்சளான கலர்ல ஏதோ ஒரு லிக்யூட் மாதிரி இருக்கும். ஆனா இருக்கிறதுலயே காஸ்ட்லி அதுதான். இப்போ இருக்குதே இந்த ராஜநாகத்தினுடைய விஷயம், அதுவும் ஆடகம் என்கின்ற தங்கம் போல தான். அவ்வளோ மதிப்பு வாய்ந்தது. ஆனால் ரொம்ப கருணை கொண்டது அந்த ராஜநாகம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாத்திரம் கொடுத்துருக்கு. அது மிக சரியான அளவில் உங்கள் உடம்புக்குள்ளே போனதுனால உங்களுக்கு இருந்த அந்த நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான எல்லா நோயும் குணப்படுத்தியிருக்கு. யோசிச்சு பார்த்தா ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைக்கு எவ்வளோ ஜாக்கிரதையாக மருந்து கொடுக்குமோ அதே மாதிரி அந்த நாகம் உங்களுக்கு மருந்து கொடுத்துட்டு போயிருக்கு. நண்பரே, நீங்கள் பிழைத்து கொண்டீர்கள் அப்படின்னு ஜான் சுந்தர் சொல்றாரு. இதை கேட்டுக்கொண்டிருந்த நம்ம கதாநாயகன் ஆர் அவருடைய கண்ணிலிருந்து ஒரு சிறு துளி கண்ணீர் வந்திருக்க வேண்டும். இயற்கைக்கு சேர்ந்த எல்லாமே நம்ம மேல கருணையாக தான் இருக்கு. நம்ம இயற்கையை அழிச்சுக்கிட்டே இருக்கோம். நமக்கான மருந்தை இயற்கை நமக்குள்ள செலுத்து கொண்டே தான் இருக்கிறது. நமக்கு கூட தெரியாது இதுதான் நமக்கு மருந்துன்னு. ஆனா இயற்கை அந்த மருந்தை நமக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கு. இந்த கதை எனக்கு இந்த அளவுக்கு எதுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த ஒரு லைன் தான். வாழ்க்கையில நமக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதை நம்ம அமிர்தம்னு நினைக்கிறோம். ஆனா அதுவே விஷமா இருக்கு. ஆனா எதெல்லாம் நமக்கு விஷம்னு பிடிக்கவே பிடிக்காதுன்னு நினைக்கிறோமோ சில சமயம் அதுதான் நமக்கு மருந்தா இருக்கு. இந்த அபாகரமான சிந்தனைய ஒரே ஒரு லைன்ல சொன்ன இந்த ஜெயமோகனுடைய கதை இதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அமிர்தம் நினச்சி நம்ம ரொம்ப எதுவுமே நம்ம எடுத்துக்க கூடாது, அதுவே விஷமாயிடும். நம்ம எதை விஷம் நினச்சி தவிர்க்கிறோமோ சில சமயம் அதுவே நமக்கு மருந்தாயிடும். யாராவது அவமானப்படுத்திட்டாங்க, என்னை காயப்படுத்திட்டாங்க, என்னை கேவலப்படுத்திட்டாங்க, என்னை மதிக்கவே இல்லை அப்படின்னு. இதெல்லாம் நம்ம விஷம் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் தான் நமக்கு மருந்து. நம்மளை அவமானப்படுத்துகிற போது, காயப்படுத்துகிற போது, கோவப்படுத்துகிற போது, நீ ஒன்றுமே இல்லை, உன்னை அழிச்சிடுவேன்னு உதார் சொல்லுகிற போது அது விஷம்தான். ஆனால் அந்த விஷத்தை நம்ம முழுகிட்டோம்னா அதுதான் நமக்கு மருந்து. திரும்ப எழுவதற்கு, திரும்ப நிற்பதற்கு, முன்னைய விட புதிய சிகரங்களை தொடுவதற்கு அந்த விஷம்தான் நமக்கு மருந்தா இருக்கிறது. மிக்க நன்றி. வணக்கம்.